வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு சாலைப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் சோமு. இவருடைய மகன் யோவான் பேரணாம்பட்டு ஆம்பூர் செல்லும் சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் யுகேஜி படித்து வந்தார். நேற்று மாலை வழக்கம் போல பள்ளி படிப்பை முடித்துவிட்டு யோவான் வீட்டிற்கு வந்துள்ள நிலையில் இரவு காய்ச்சல் வந்துள்ளது. இது குறித்து அவருடைய பெற்றோர் யோவானிடம் கேட்டபொழுது அவன் அழுது கொண்டு கை, கால், முட்டி, உடம்பு போன்ற இடங்களில் பள்ளி ஆசிரியர் பிரம்பால் அடித்து வீட்டு பாடம் சரியாக எழுதவில்லை என கண்டித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் யோவானின் பெற்றோர் யோவானை பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்து அவருடைய பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்தின் மூலம் அந்த ஆசிரியர்கள் மீது புகார் அளித்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து பேரணாம்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தனியார் பள்ளிக்கு சென்ற பள்ளி சிறுவனை பள்ளி ஆசிரியர் சரமாரியாக பிரம்பால் அடித்த சம்பவம் பேரணாம்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இல்லையா?
அதுக்கு நான் அமைதியா இருன்றேன்.
யோவான், எங்கெங்க அடிச்சாங்க?
வீடியோ அப்படியே வீடியோ கேட்டு வீடியோ.
நேற்றுல அடிச்சாங்க? கொம்புலையா? ஆ, வேற எங்கே அடிச்சாங்க? முட்டிலையா? ஆ, நேற்றுக்கு அடிச்சாங்க? கை காமி.
இந்த கை காட்டு.
கையே கண்ணிட்டுக்குது. அந்த கை காமி.